நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூரில் களை கட்டிய தைப்பூச தேர் திருவிழா. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் தாலுகா காதப்பாறை ஊராட்சியில் அமைந்துள்ள வெண்ணமலை அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு வெவ்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். கரூர் மாவட்டத்தில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு வெண்ணமலை முருகன் கோவிலில் வருடம்தோறும் தேர் திருவிழா வெகு விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு தமிழக அரசு விடுமுறை அறிவித்ததை அடுத்து குடும்பத்துடன் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் கலந்து கொண்டு திருவிழாவில் இடம்பெற்ற சிற்றுண்டி கடைகளிலும் கைவினை மற்றும் அலங்கார பொருட்களையும் வாங்கி மகிழ்ந்தனர். முன்னதாக கரூர் மாவட்ட திமுக சார்பில் மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆய தீர்வைத்துறை அமைச்சர் we. Senthil Balaji பொதுமக்களுக்கு அன்னதான நிகழ்ச்சி துவக்கி வைத்தார். இதனை அடுத்து பொதுமக்களுடன் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். News 21 Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.